நம்ம இலக்கியாவை காப்பாற்ற முடியாம ஒரு பக்கம் நம்ம கார் கௌதம் இருந்துட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இத்தனை நாளா நம்ம கௌதம்க்கு இதுல என்ன பிரச்சனை நடந்துச்சு, எதுக்காக இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி இதுல அப்படி என்ன பொய் தான் ஒளிஞ்சிருக்கு, என்ன உண்மை ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம கௌதம் கூட கண்ணுக்கு வர்ற வரைக்கும் தான் அது மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா கௌதமோட கண்ணுக்கு வரும்போதும் சரி, அதே மாதிரி இதுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனைகளை, அதாவது இலக்கியா எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம கௌதம்க்கு இதை பத்தின ஒரு தெளிவு கிடைக்கிறது மட்டும் இல்லாம அஞ்சலி வந்து கர்ப்பமா தான் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கான ஒரு தெளிவும் கிடைக்குது. அஞ்சலி கர்ப்பமா இல்லை, அவளால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இப்போ இவ்வளோ நேரமா நம்ம ஜானகி இருந்துட்டு எனக்கு என் மருமக தான் ஒஸ்தி, அது மட்டும் இல்லாம என் மருமக வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னோட குடும்பத்துக்கு வேணும், கௌதமுக்கு பொண்டாட்டி அவ மட்டும்தான், வேற யாருமே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தேவையில்லாத பேச்சுக்களை இந்த அஞ்சலி வந்து பேச ஆரம்பிச்சுறா. அந்த ஒரு நேரத்துல தான் பயங்கர கோவப்பட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஜானகி இருந்துக்கிட்டு அந்த அஞ்சலியும் அதுக்கப்புறம் பைரவியும் சொல்லிட்டு இருக்கும்போது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்து பொண்ணு தான், இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு யாராலையும் விரட்ட முடியாது, அவள் என்னோட மருமக தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்டா நமக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட நல்லா ஏற்றி விட ஆரம்பிச்சாரா. கார்த்திக் பார்த்தீங்களா கார்த்திக், அந்த இலக்கியா என்னடான்னா என் வயிற்றுல இருக்க நம்ம குழந்தைய ரெட்டை குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டிருக்கா. உங்க அம்மா என்னடான்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ உங்களையும் என்னையும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கு வந்து தேவையில்லை, நம்மளோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா செத்து போனால் கூட பரவாயில்ல, அதாவது அழிச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு தேவை அவங்க பெரிய மருமகன் பெரிய மருமக பெரிய மகன் அவங்க மட்டும்தான் வந்து அவங்களுக்கு தேவையாட்டம் இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏற்றி விட ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம ஜானகிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. இலக்கிய என்ன வந்து பார்த்தீங்கன்னா உன் வயிற்றுல இருக்க குழந்தைய கொல்றது, நான் உன்னை கொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் கார்த்திக் பேசின பேச்சு அந்த மாதிரி கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு போகிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. அதனால தான் நம்ம ஜானகி வந்துட்டு அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன அஞ்சலி, என்னை வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ளக்கிட்டேருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறியா? எனக்கு கௌதம் வேற கார்த்திக் வேற கிடையாது, அஞ்சலி வேற இலக்கியா வேறன்னு நான் பிரித்து பார்க்கறது கிடையாது. நீ தான் இத்தனை நாளாக பிரித்து பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்த. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா எதுக்காக அதுல மயக்க மருந்த கலந்தா, மயக்க மருந்த கலந்தான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தல்ல. நான் இப்ப சொல்றேன், இலக்கியா அதுல வந்து பார்த்தீங்கன்னா மயக்க மருந்து கலந்தது உண்ம. அது எனக்கும் தெரியும். ஆனா அதே சமயம் அவ எதுக்காக கலந்தா அப்படின்னா, உன்னோட வயித்துல குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக தான். இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஒரு நாளாச்சும் வந்து கார்த்திக்க கூட்டிட்டு போயி, "இதோ பாரு இப்படி தான் இருக்கு நம்ம குழந்தை" அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர்ல காட்டிப்பியா? இல்ல நீ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்க தான் அ இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் அப்பான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயி டாக்டர் கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் டாக்டர் வாயால வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு என்னைக்காச்சும் நீ சொல்ல வச்சிருப்பியா? அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கொஸ்டின வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி வந்துட்டு எழுப்பி விடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.